ஹலோ மக்களே, இன்றைக்கான விலாகில் கொடைக்கானலில் டே 2 வீடியோ தான் பார்க்க போகிறோம். டே 2 நாங்கள் எங்கே கிளம்பியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடைக்கானலில் இருக்கக்கூடிய the main tourist spot, அதுவும் இப்போ வந்து ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருக்கக்கூடிய Guna cave பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பியிருந்தோம். நீங்களும் எங்கள் கூட வந்து பாருங்கள்.
ஒரு ரோட்டு கடைக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம எங்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க போறோம்? Guna cave பார்க்க போறோம். Manjummel boys, Yugani tata சொல்லு, ஹாய்
சொல்லுங்க, டாடா. ஸோ Guna cave போகிற வழியில் தான் பார்த்திங்கன்னா பூம்பாறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரைபல் வில்லேஜ் இருக்குது. கொடைக்கானலில் பாரம்பரியமாக இருந்துகிட்ருக்க மக்கள் வந்து அங்கே தான் அதிக பேர் இருக்காங்க. ஸோ அவங்களோட லைஃப் ஸ்டைலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க அந்த ஊரை போய் பார்த்துட்டு போவாங்க. ஸோ நாங்களும் அங்கே தான் போயிருந்தோம்.
அடே பாப்பா, குறுக்க வரியே பாப்பா. ஹலோ காய்ஸ், இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூம்பாறையில் இருக்க ஒரு ஃபேமஸான முருகர் கோயிலில் தான் இருக்கோம்.
அங்கே இருக்கிற சாமியோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா குழந்தை வேலப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகர் தான் அங்கே இருக்கார். ஸோ தரிசனம்லாம் நல்லா முடிச்சுட்டு கீழே இறங்கி வந்தோன்னா அந்த மலை பூண்டுலாம் போட்டு சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அது அங்கே நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே, நல்ல மண்ணாக நல்ல ஃப்ரெஷ்ஷான பூண்டாக கிடச்சிது. ஸோ அதையும் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. ரிட்டன் வர வழியில் பார்த்திங்கன்னா அந்த பழனி வியூ பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அங்கேருந்து பார்த்தா அந்த பழனி மலையோட அந்த கோபுர உச்சி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் தான். அங்கே நாங்கள் இறங்கலை, பட் காரில் உட்காந்துட்டே அப்படியே எட்டிலேருந்து பார்த்துட்டு வந்தாச்சு.
தெரியுதா இல்லையா? மலையில தெரியுது பாரு கோயில்.
யுகானி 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 யுகானி, ஏ இந்த இருக்க பாரு அம்மா. பாய். ஐயோ கதவை திறந்து விட்டுற போதுப்பா. இப்போ நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Guna கேவுக்கு தான் போயிட்டு இருக்கோம். கூட்டத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு.
அந்த சைடு இங்கேருந்து அந்த வியூவை காட்டு.
வண்டி பொறுமையாக மூவ் ஆயிட்டு இருக்கு மக்களே. அவருங்க அவ்வளோ வரைக்கும் போயிட்டு இருக்கு.
பஸ் குறுக்க போறதுனால தான் லேட் ஆகுது.
இல்லை, பொதுவாகவே.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இல்லை காய்ஸ், நம்ம இன்னும் Guna கேவுக்கு வரல. Guna cave வரத்துக்கு முன்னாடி ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு. நம்ம அங்கே தான் வந்து இருக்கோம் வியூ பாயிண்ட் பார்க்கறதுக்காக.
பாய் பாய்.
வாங்க நம்ம போய் அந்த பாயிண்ட் எப்படி இருக்கு, அங்கே என்ன தெரியுதுன்னு பார்க்கலாம். கம்.
மார்னிங் கிளம்புன நாங்கள் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா Guna cave ரீச் ஆகவே இல்லை. எப்போ தாண்டா அந்த கேவ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கே காண்டாயிட்டு. ஏன்னா அந்த சைடு வந்து ஃபுல்லாகவே ஒன் வே தான். நீங்கள் ஒரு வழியாக போகிறப்பவே எல்லா டூரிஸ்ட் ஸ்பாட்டையும் பார்த்தா தான் உண்டு, ரிட்டன் உங்களால் வர முடியாது. ஸோ எல்லோரும் நிறுத்தி நிறுத்தி அங்கங்கே பார்த்துட்டே போகிறதுனால செம்ம டிராஃபிக்கு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மோயர் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு வியூ பாயிண்ட் தான். அதுக்கு வந்து 10 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அதில் என்ன வியூ தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தோம்.
மோயர் பாயிண்ட்.
சரி, இப்ப நம்ம மேல நிக்கிறோமா? மலை மேல.
அப்படியே அங்கே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பேர் இருந்தாங்க. அவங்களையும் பார்த்துட்டு அவங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு கொடுத்துட்டு அவங்க பண்ணுற சேட்டையெல்லாம் ரசிச்சுட்டு வந்தாச்சு.
மங்கி சொல்லுங்க. ஏறுது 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 ஏறுது. இந்தா இந்தா இந்தா, இவளை தூக்கிட்டு போ. புடிச்சுங்க இவளையும். பாருங்க, வண்டி கிண்டி இடிச்சிருக்காரான்னு
ஒரு வழியாக வந்து குணா குகைக்கு நியர்பைல வந்தாச்சு.
முன்னாடி பம்பர் இருக்குண்டா நம்ம இதுல இடிக்க.
கிட்டத்தட்ட வந்து
பின்னாடி பக்கம்.
பேக்ல பம்பர் இருக்குதா நம்மள?
ஒரு 1 ஹவராக
ஆமா ஆமா.
அதனால வரும்.
வந்து மூவ் ஆகிட்டே இருக்கோம். பொறுமையாக மூவ் ஆகிட்டு இருக்கோம்.
அம்மே அம்மே சொல்லுமாம்மா, இங்க எங்கேயும் வண்டி ஆடாதுல்ல கார்லாம்.
செம்ம டிராஃபிக்காக இருக்குது.
ஏன்
தொட்டி இந்த பாப்பா விட்டுட்டு இறங்கி நடந்து போறதுக்கு தான்.
கார்லாம் சுத்தமாக மூவ் ஆகவே முடியல. நாங்கள் வந்து இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டோம் காய்ஸ். பாருங்க, கார் வந்து ரொம்ப பொறுமையாக மூவ் ஆகிட்டு இருக்கு. எல்லாம் நம்ம நடந்து போனால் கூட சீக்கிரம் போயிடலாம் போல.
அந்த அளவுக்கு நாங்க ஆயிட்டோம்.
எஸ்,
காரில் உட்காந்து டென்ஷன் ஆகி ஒரு கட்டத்துக்கு மேலே நாங்களே இறங்கிட்டோம். நடந்து போனால் கூட ஸ்பீடாக போகிற மாதிரி இருக்குது. பட் அந்த கார் வந்து ரொம்ப பொறுமையாக போனது. ஸோ அப்படியே நடக்க ஆரம்பித்தாச்சு.
குணா படம் பார்த்திருக்கியா நீனு?
பார்த்ததில்ல.
அதே வழியில் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான டூரிஸ்ட் ஸ்பாட் தான் வந்து பைன் ஃபாரஸ்ட். ஸோ அதோட ஹிஸ்ட்ரியெல்லாம் படிக்கும்போது நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே இந்த எல்லா டூரிஸ்ட் ஸ்பாட்டுமே பிரிட்டிஷ்காரவங்களால் உருவாக்கப்பட்டது. நம்ம இப்போ வந்து அதை வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். எப்பாடா வந்துட்டேன்டாப்பா. ஒரு வழியாக அந்த Guna கேவுன்னு போர்டை பார்த்தோன்னே தான் மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இன்னும் எவ்வளோ தூரம் தான் இருக்குன்ட்டு கடுப்புலேயே நடந்துகிட்டு இருந்தோம். ஃபைனலாக ரீச் ஆயாச்சு.
இந்தியா சொண்டாடுறேன்.
வரேன் வரேன் போ, அங்க வந்து வாங்கிக்கிறேன் போ.
Guna கேவுக்கு என்ட்ரி டிக்கெட் பார்த்திங்கன்னா பெர் பர்சனுக்கு 5 ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக வெளியில் வரைக்கும் நார்மலாக இருந்த அந்த கிளைமேட் நம்ம உள்ளே போக போக பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி இந்த திருவிளையாடல் படத்துலலாம் வர மாதிரி அப்படியே பனிமூட்டமாக இருந்தது.
ஃபைனலாக உள்ளே வந்தாச்சு. போகும்போது யோசிச்சுக்கிட்டே தான் போனோம், இவ்வளோ கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து வெயிட் பண்ணி உள்ளே போகிறோமே, நம்ம போகிற அளவுக்கு அந்த இடம் ஒர்த்தாக இருக்குமா, இல்லை நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுறோமா அப்படிங்கிற மாதிரி பல கன்ஃபியூஷன்ஸோடு போனோம். பட் அப்படி எதுவுமே கிடையாது, ஒர்த் ஃபார் வெயிட்டிங்னே சொல்லலாம். செம்ம சில்னஸ், செம்மையான எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளே போன உடனே. அதே மாதிரி கூட்டமும் நிறையா இருந்தது, செம்மையாக இருந்தது பார்க்குறதுக்கே. நம்ம எல்லாருக்குமே தெரியும் Guna கேவுக்குள்ளே போய் நம்மளால் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாது, வெளியிலேருந்து அந்த மலையை மட்டும்தான் பார்க்க முடியும்ன்ட்டு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நாங்கள் போனப்போ அந்த மலை கூட சரியாக தெரியல, ஏன்னா கிளைமேட் அந்த மாதிரி ஒரே மேகமூட்டமாக இருந்தது, அதையுமே சரியாக பார்க்க முடியல. ஆக்சுவலாக அங்கே இருந்த அந்த லோக்கல் பீப்புள்கிட்டயே விசாரித்த போது கூட அந்த படம் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த இடத்துல அவ்வளோ கூட்டம் கிடையாது. எப்போ அந்த Manjummel Boys அப்படிங்கிற மூவி வந்ததோ அப்போலேருந்து அந்த டிராஃபிக் பிரச்சனை எல்லாமே ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நாங்கள் ஸ்பீக்கர்லாம் கொண்டு போயிருந்தோம். பட் அங்கேருந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் காது மேலேயே போட்டு ஸ்பீக்கர்லாம் ஃபாரஸ்ட்டில் அலௌடு இல்லை அப்படின்ட்டாரு. ஸோ நமக்கு வாய் தான் ஸ்பீக்கர் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே பாட ஆரம்பிச்சிட்டோம். நீங்களும் கொடைக்கானல் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த Guna கேவை விசிட் பண்ணிட்டு வாங்க. டைம் ஆனாலும் பரவாயில்ல, பட் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அண்ட் வெளில வந்ததுக்கப்புறம் மேகிலாம் விற்பாங்க, அதையும் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். அங்கே இருக்க குளூருக்கு சுட சுட மேகி சாப்பிடும்போது சூப்பராக இருக்குது. Guna cave முடிச்சுட்டு அதே வழியில் இருக்க அடுத்த டூரிஸ்ட் ஸ்பாட் தான் பார்த்தீங்கன்னா பில்லர் ராக் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பில்லர் ராக் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை, ரெண்டு மலை தான். ரெண்டு மலை வந்து ஒன்றா பக்கத்து பக்கத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும், அதுதான் பில்லர் ராக் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு என்ட்ரி டிக்கெட் வந்து 10 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் உள்ளே போகும்போதே சொல்லி தான் அனுப்புனாங்க, உள்ளே டிக்கெட் எடுத்துகிட்டு போயிட்டு மலை தெரியலன்னு சொல்லக்கூடாது அப்படின்னாங்க. ஏன்னா மலை ஆக்சுவலாக தெரியவே இல்லை, அங்கேயுமே ஃபுல்லாகவே வந்து ரொம்ப க்ளவுடியாக இருந்தது.
இல்ல காலையில இருந்து இப்படிதான் இருக்கான்.
நான் வாங்கிட்டு எங்கள்கிட்ட தெரியலன்னு சொல்லாதீங்க அவங்க சொல்லிட்டாங்க.
கடைசியாக கொடைக்கானலை விட்டு கிளம்பவே மனசு இல்லாமல் கிளம்பியாச்சு. போகிற வழியில் ஒரு சாக்லேட் ஃபேக்ட்ரி பார்த்தோம். ஸோ அங்கே போயிட்டு சாக்லேட்ஸ் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு போயிருந்தோம். நம்ம டெல்டா சைட் பீப்புள் எப்படி அக்ரிகல்ச்சரை வந்து நம்மளோட மெயின் தொழிலாக வச்சுருக்கோமோ அந்த மாதிரி கொடைக்கானலில் முக்கால்வாசி பேர் வந்து இந்த ஹோம்மேட் சாக்லேட் செய்கிறது தான் வச்சுருக்காங்க. ஏன்னா சின்ன சின்ன பொட்டி கடையில் கூட பார்த்திங்கன்னா ஹோம்மேட் சாக்லேட் செஞ்சு தான் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. கொடைக்கானல்லேருந்து கிளம்பி அடுத்து நம்ம போன இடம் தான் பழனி. ஸோ கொடைக்கானல்லேருந்து நைட்டு கிளம்புனோம். பழனிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மிட் நைட்டில் வந்து ரீச் ஆகிட்டோம். இறங்கிட்டு கோயிலுக்கு நியர்பைலே ஒரு ரூம் எடுத்து ஸ்டே பண்ணியாச்சு. ஒரு 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ் தூங்கிட்டு அதுக்கப்புறம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன ஓவரா பேசுற?
அந்த ரூம் வாசல்லேருந்து பார்த்தாவே நமக்கு வந்து பழனி முருகன் கோவிலே தெரிஞ்சுது. அந்தளவுக்கு அந்த ரூம் வந்து ஒரு நல்ல இடத்துல அமைஞ்சிருந்தது.
காலா இழுக்கலையா? கார் சீட்ல பாத்தியா?
ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பழனியில் இருக்கோம். இப்போ நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்காக வாங்க போகலாம்.
மார்னிங் ஒரு 7 மணி போல் கிளம்பி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போயாச்சு. கோயிலுக்கு நியர்பைலே பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்கும். ஸோ அங்கேயே நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுக்கலாம். ஒரு 8 மணி போல் கோவிலுக்கு போயிட்டு ரீச் ஆயாச்சு. எங்கள் வீட்டில் இதுதான் எல்லாருமே ஃபர்ஸ்ட் டைம் பழனி கோவிலுக்கு போகிறோம். ஆக்சுவலாக ரோப் காரில் போகிறதா தான் பிளான் இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குற க்யூ வந்து ரோப் காருக்காக வெயிட் பண்ணுறது தான். இது வந்து அதில் ஒரு 5% தான். உள்ளே போனோம்னா இன்னும் கூட்டம் வந்துக்கிட்டே இருந்தது. ஸோ நாங்கள் படியேறியே போயாச்சு. கோவிலுக்குள்ளே மொபைல் ஃபோன்ஸ் அலௌட் கிடையாது. செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புனாங்க. ஸோ என்னால் வீடியோஸ் எதுவுமே எடுக்க முடியல. தரிசனம் சூப்பராக முடிச்சுட்டு வந்தாச்சு. வர வழியில் கணக்கம்பட்டி அப்படிங்கிற ஊரில் ஒரு சித்தரோட சமாதி இருக்குது. சர்க்குரு சித்தர் சமாதி. அது வந்து ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதையும் போய் பார்த்துட்டு வர வழியில் திருப்பூர் கார்மெண்ட்ஸ் போட்டு சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுவும் சீப்பஸ்ட் ப்ரைஸில் இருந்தது. ஸோ டெய்லி யூஸ்க்கு போய் அங்கேயும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தாச்சு. வரப்போ திண்டுக்கல் வழியாக தான் வீட்டுக்கு வரணும். திண்டுக்கல் வரைக்கும் வந்துட்டு நம்ம தலப்பாக்கட்டி சாப்பிட்லனா எப்படி? ஸோ திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணிக்கு சாப்பிட போயாச்சு. நல்ல வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் ஸ்டே டியூன். டாட்டா, பாய்.